Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, காலையில் வெண்பொங்கலும் கத்திரிக்காய் சாம்பார் வைக்க போகிறோம். மதியத்துக்கு வந்து வாழைத்தண்டு கூட்டு, கத்திரிக்காய் தொக்கு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம், தேங்காய் பால் ரசம். ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக இன்றைக்கி சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக
சிவராத்திரி அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4 மணிக்கெல்லாம் நான் விளக்கு ஏற்றிட்டேன். வாசப்படியில் பாருங்கள், விளக்கு ஏற்றி கம்ப்யூட்டர் சாம்பிராணியை ஏற்றி வச்சு மலர்கள் போட்டுட்டேன். எப்பயுமே ஸ்டவ் மேலே நம்ம ஒரு விளக்கு ஏற்றி வைக்கணும். அப்போ தான் நம்ம அன்னத்துக்கு நம்ம குறை இல்லாமல் இருப்போம். நான் எப்பயுமே ஏற்றி வைப்பேன். சாமி ரூமாண்ட ஒரு கோலம் போட்டு வாசனை பூவை ஒரு கிணத்துல போட்டு வச்சுருங்க, ரொம்ப நல்லது. வாராகிக்கு சிவப்பு திரி போட்டு 5 திரி போட்டு அகலில் ஏற்றி வச்சுருக்கேன். பொதுவான தாமரை விளக்கில் வெள்ளி விளக்கில் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து நம்ம அன்னை லக்ஷ்மி விளக்கும் குபேரனுக்கு வந்து மண் விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கு மேலேயும் ஒரு காமாட்சி விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அங்கே வந்து அலமேலு மங்கம்மாவும் பெருமாளும் இருக்கிறாங்க. அப்படியே அத்திவரதர் கோயில் காஞ்சிபுரத்துக்கு போயிருந்தோம் நம்ம. அப்போ வந்து இந்த ஃபோட்டோ வாங்கினது. மேலே முனீஸ்வரன் வச்சுருக்கோம். முனீஸ்வரனுக்கும் விளக்கு ஏற்றியாச்சு. மணி பார்த்திங்கன்னா இப்போ வந்து கரெக்டாக 4:20 ஆகுது. அப்படியே பார்த்தா வானத்தில் சூப்பராக நிலா தெரிஞ்சுது. அதையும் வீடியோ எடுத்தாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காலையில் டிஃபனும் மதியம் லஞ்சு தான் பார்க்க போகிறோம். சிம்பிள் லஞ்சு தான். இன்றைக்கி சிவராத்திரி. காலையிலே எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கை ஏற்றியாச்சு. எப்பயுமே நம்ம அப்படி தான் ஏற்றுறோம். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி சின்னவனுக்கு மட்டும்தான் எக்ஸாமு, பெரியவனுக்கு லீவு. பொங்கலும் கத்திரிக்காய் சாம்பார் வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். அதுக்கு பாருங்கள், பருப்பு கழுவி வச்சுருக்கேன். இதில் வந்து பொங்கல் செய்ய போகிறோம். ஒரு துண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள். இப்போ வந்து ஒரு கட்டி பூண்டை உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகாவை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு கை சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு தக்காளி நம்ம மொத்தமாக வேக வச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் இந்தமாரி செய்யும் போது. அப்புறம் கத்திரிக்காவை தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் வந்து இட்லி தோசைக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வயசில் எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் எங்கள் அம்மா கண்டிப்பாக இது செஞ்சு கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். அது அவங்க கை பக்குவத்தில் செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். யார் யாருக்கு பொங்கல் சாம்பார் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் ஊற்றினா போதும். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 விசில் வந்தால் போதும். இந்த பக்கம் பொங்கலை தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெண்பொங்கலுக்கு எப்பயுமே பாதி எண்ணெய் பாதி நெய் தான் ஊற்றணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நெய் வேணுன்னா கூட நெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நான் பசங்கள்லாம் சாப்பிட்றனால கொஞ்சம் நெய் சேர்க்க வேண்டிய பொருளுக்கெல்லாம் நான் கொஞ்சம் சேர்த்து தான் செய்வேன். இப்போ ஹீட் ஆகட்டும். இப்போ நம்மளுக்கு குக்கர்லேயே விசில் வரப்போது 2 விசில் விட்டால் போதும், சூப்பராக இருக்கும். எண்ணெய் பாதி ஹீட் ஆனவுடனே நல்லா ஒரு பெரிய துண்டாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. அது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 ஸ்பூன் மிளகு, 3/4 ஸ்பூன் சீரகத்தை அப்படியே உரலில் வச்சு நச்சிருக்கேன். ஒரு 10 முந்திரி, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள். இப்போ வந்து பசங்க இப்படி நுணுக்கி போட்டால் கொஞ்சம் அவங்களுக்கு எடுத்து வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. அதுக்காக தான் நான் 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி. அதே போல் 1.5 கப்பு அரிசி போட்டிருக்கேன். 1/2 கப்பு தான் பச்சை பருப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. பாதி உப்பு போடுங்க, சூப்பராக இருக்கும் பொங்கலுக்கு. அந்த சாம்பாரோடு ஊற்றி சாப்பிடும் போது அதுக்காக தான் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ வந்து 1 கப்புக்கு 2 கப்பு தண்ணி வச்சுருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னா 1.5 கப்பு அரிசி எடுத்திருக்கோம், 1/2 கப்பு வந்து பச்சை பருப்பு, மொத்தம் வந்து 8 கப்பு தண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ மலரட்டும். மலர்ந்த உடனே நம்ம மூடி போட்டு இது பண்ணிக்கலாம். இந்த பக்கம் விசில் வந்துருச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ சாம்பாரை தாளித்து விட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ தாளிப்பு கொடுத்தா உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூனு சாம்பாருக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து மலர்ந்து வந்துருச்சு. ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதேமாரி டம்மை வந்து நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது. விசில் அடங்கின பிறகு தான் பொங்கலுக்கு நம்ம ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து பாதி ஹீட்டானோடனே கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கடுகு பொரிஞ்சோடனே ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பொரிஞ்சு வந்தோடனே நம்ம வேக வச்ச கத்திரிக்காயையும் பருப்பையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொதிக்கிட்டோம். மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்துக்கோங்க, காரம் பத்தலைன்னா கூட நீங்கள் இப்போ சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து அவ்வளோவா காரம் வேண்டாம். 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம், 2 காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம். திட்டமாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். பொங்கலில் சாம்பாரும் நல்லா கொஞ்சம் ஏடு கட்டி வந்துருச்சு. கொத்தமல்லி போட்டுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த சாம்பார் நான் நைட்டுக்கு தோசைக்கு சேர்த்து வச்சுருக்கேன். எனக்கு இதில் பாதி தான் இப்போ காலியாகும் பொங்கலுக்கு. காலையிலைக்கு வந்து நான் வாழைத்தண்டு வாங்கியிருக்கேன். ஒரு தண்டு உருளைக்கிழங்கு பூண்டு தட்டி போட்டு வறுக்க போகிறோம். வாழைத்தண்டு கூட்டு வைக்க போகிறோம். கத்திரிக்காய் இருக்குது, கொஞ்சமாக தொக்கு வைக்கலான்னு இருக்கேன். இப்போ இது டம்மு அடங்கட்டும், ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நிறையவே சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் கருவேப்பிலை, 10 பல் பூண்டு. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தோடனே கட் பண்ண உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். என் பசங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். இதில் கொஞ்சம் சாதம் மிக்ஸ் பண்ணி குடு குடுன்னுவாங்க, ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் உப்பு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அந்த பூண்டோட ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும் அந்த சாதம் மிக்ஸ் பண்ணால். உருளைக்கிழங்கு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். ஆல்ரெடி வந்து நான் கத்திரிக்காய் தொக்கு போட்டிருக்கேன், இருந்தாலும் சரி நம்ம செய்யும் போது ஒரு தடவை இன்னொரு தடவை போட்டுடலான்னு சொல்லிட்டு 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக கடுகு போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, ஒரு தக்காளி. கத்திரிக்காய் தொக்கு ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் காரம் இல்லாத குழம்புக்கு கீரைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக உப்பு, இப்போ ஒரு 2 செகண்டு இதை மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பாருங்கள் வெந்துருச்சு பாருங்கள். பாதி வெந்தோடனே நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். நான் வெறும் மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்னும் உப்பு வேறு சேர்க்கலை, அதனால் உப்பும் சேர்த்துடலாம்.
கொஞ்சம் உப்பு மட்டும்தான் பார்த்து சேர்த்துக்கணும் எப்பயுமே. கொஞ்சம் உப்பு இல்லைன்னா கூட போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கூட விட்டுடலாம். உப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபுட்டே வேஸ்ட் ஆகிடும். கொஞ்சம் வெயில் காலத்துக்கும் நம்ம உப்பு கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டாவே அந்த வேர்வை தன்மை கொஞ்சம் இதுவாகும். அதுக்குன்னு ரொம்ப கம்மி இல்லை, லைட்டாக கம்மியாக சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. அதனால தான். இப்போ இந்த பக்கம் தக்காளி பாருங்கள், நல்லா மேட்ச் ஆயிடுச்சு. சேர்த்துக்கலாம். இதுக்கும் வந்து நான் வெறும் மிளகாத்தூள் தான் ஒரு அரை ஸ்பூன் சேர்க்க போகிறேன். காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாங்கள் எங்களுக்கு தகுந்த மாரி நான் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி சிவராத்திரி இல்லை, அதனால் கோயிலுக்கு ஒரு 3 சிவன் கோயிலுக்கு போவோம். அவருக்கு வந்து அவர் விரதம் இன்றைக்கி ஃபுல்லாக கண்ணு முழிப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 2 செகண்ட் ஆனோடனே ஒரு 1/4 கிளாஸுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. கத்திரிக்காய் தொக்குல நல்லா பதமாக வெந்து வரும். நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றினா எண்ணெயிலே வேக வச்சிடலாம். நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன், அதனால் கத்திரிக்காய் வேகணும்ல, தண்ணி வேணும், அதனால் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருக்கேன். சிம்மிலேயே வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் மூடி போட தேவையில்ல, அவ்வளோதான் வெந்துருச்சு. ஒரு 2 செகண்ட் மட்டும் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு உருளைக்கிழங்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக வேணால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பையனுக்கு பொங்கலை கொடுத்துடலாம். டம்மு அடங்கியிருக்கும்.
இப்படி வந்திருக்கு பாருங்கள். தேவைப்பட்டால் நீங்கள் இந்த சமயத்தில் கூட நெய் ஊற்றிக்கலாம். எனக்கு இதுவே போதும், அதனால் நான் நெய் ஊற்றிக்கல. இதுவே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், கையில் ஒட்டாது உங்களுக்கு. இப்படி தான் இருக்கணும் பொங்கல். பொங்கல் வந்து இப்படி எடுத்தோன்னா நம்மளுக்கு புளிக்கரண்டியில் அப்படியே வந்து விழணும். அதுதான் சரியான பக்குவம்னு அர்த்தம். எப்படி வந்து விழுது பார்த்தீங்களா? சூப்பராக விழுந்துருச்சு பாருங்கள். திட்டமாக இருக்கும், ரொம்ப நெய்யும் இருக்காது, ரொம்ப எண்ணெயும் இருக்காது. வீட்டில் செய்கிற பொங்கல் சூப்பராக இருக்கும். இதுமாரி சாம்பார் ஊற்றி கொடுத்துடலாம் கொஞ்சமாக. சூப்பராக வெண்பொங்கல் கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் தொக்கு இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த பக்கம் அரிசி கழுவி வச்சுருக்கேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வாழைத்தண்டு கூட்டுக்கு குக்கரில் வச்சிடலாம் பாருங்கள். இப்போ வந்து சாதம் மலர்ந்துருச்சு. வாழைத்தண்டு அரிஞ்சு சேர்த்துருக்கேன். இது கூடயே துவரம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், 5 பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு வேக வச்சோம்ல, அந்த குக்கர்லேயே தான் நான் வேக வச்சுக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இந்த சின்ன சொம்பில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். வேகட்டும். இப்போ நம்மளுக்கு சாதமும் வெந்துருச்சு. இந்த பக்கம் விசில் 4 விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். சாதத்தை வடிச்சிக்கலாம். இப்போ வாழைத்தண்டு கூட்டுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பாருங்கள், வாழைத்தண்டு நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. நான் பருப்பு வந்து திட்டமாக தான் போட்டேன். இங்கே பாருங்கள். இப்போ இந்த பக்கம் வாழைத்தண்டை தாளிச்சிக்கலாம்.
கடுகு, சீரகம், ஒரு 5 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். பூண்டு பாதி வதங்கினோடனே வாழைத்தண்டு, நான் இதில் வந்து தேங்காய் கால் மூடி, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி அலம்பி ஊற்றிக்கோங்க. உப்பு நம்ம இன்னும் சேர்க்கலை, உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மலரணும். இப்போ வெயில் காலம் வந்துருச்சு. வாழைத்தண்டெல்லாம் நிறைய சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ தேங்காய் பால் ரசம் வச்சுருக்கேன். எப்பயும் ரசம் வைக்கிற மாரி வச்சுட்டு தேங்காய் பால் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது மலரட்டும். இந்த பக்கம் கூட்டு நம்மளுக்கு மலர்ந்து வருது. ஒரு 5 நிமிஷம் நல்லா மலர்ந்து வரட்டும். தேங்காய் போட்டிருக்கனால, பச்சை மிளகாய் போட்டிருக்கனால அந்த ஃப்ளேவர் போகணும். இப்போ பாருங்கள், நல்லா மலர்ந்து வருது. அதேமாரி கூட்டுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு தாளிச்சுக்கோங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். அதே போல் வந்து நல்லெண்ணெய் பொழுதெல்லாம் மண் சட்டியில் செய்யக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அதனால தான் விருது அப்போ கண்டிப்பாக செய்யாதீங்க. நான் அதனால தான் இன்றைக்கி எதுவுமே மண் சட்டியில் செய்யலை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வாசமாக இருக்குது. அந்த தேங்காய் எண்ணெயில் நீங்கள் தாளிக்கும் போது, அது இல்லாமல் நம்ம தேங்காவை சீரகம் போட்டு அரைச்சி ஊற்றிருக்கோம்ல, ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், ரசமும் வந்து மலர்ந்து வருது. இப்போ நம்ம இன்றைக்கி என்னென்ன செஞ்சோமோ அதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன்.
சூப்பராக இன்றைக்கி சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.